ஹாய் ஹலோ சிஸ்டர் மெம்பர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ மைவே த்ரீல வந்து ரீசெண்டாக நான் இப்போ நெட்டு நோண்டிக்கிட்டு இருக்கப்ப நியூஸ் பார்த்தேன். ரெண்டு லேடிஸ் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்க மாதிரி காட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இது வந்து எப்படின்னு தெரியல. ஸோ கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கலாம். யாராக இருந்தாலுமே ஜூன் நாலு வரைக்கும் வெயிட் பண்ணியிருக்கலாம். ஏன் போய் திடீர்னு கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்குறாங்கன்னு தெரியல. ஆல்ரெடி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கன்னு சொன்னாங்க. ஆனால் நான் இப்போ தான் அதை வந்து அந்த வீடியோவை பார்த்தேன். உண்மையிலேயும் ரொம்ப கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு. கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கலாம். ஏன்னா நம்ம வந்து அவங்க அவ்வளோ தூரம் எம்டி சார் சொல்கிறாங்க, ஹப் ஓப்பனிங் நடக்குது, எல்லாமேவும் நம்ம முன்னாடி தான் நடந்துக்கிட்டே இருக்குது. அப்படி இருக்கப்ப எதுக்கு அவ்வளோ அவசரப்பட்டு நம்ம கொடுக்கணும் செய்யணும்? கொஞ்சம் யோசித்து பண்ணியிருந்தால் இன்னும் பெட்டராக இருந்திருக்கும். ஸோ பொறுமையாக எதனாலுமே பண்ணணும். ஏன்னா நம்மளுக்காக அவ்வளோ தூரம் இறங்கி பேசியிருக்காரு, செஞ்சுருக்காரு எம்டி சார் பொறுத்த மட்டும். மேற்கொண்டு நம்ம டெவலப்மெண்ட்டுக்காண்டி தான் இன்னும் கொஞ்சம் டே வெயிட் பண்ணி இந்த எலெக்ஷனுக்காகவும் இந்த டெவலப்மெண்ட்டுக்காக இனி இந்த மாதிரி பிரச்சனை வரக்கூடாது அப்படின்றதுக்காக மட்டும்தான் எம்டி சார் வந்து இதை நிப்பாட்டி வச்சுருக்காரு அப்படின்னு அவரே அவர் வாய்ப்பட அவரோட ஆடியோ மெசேஜ் பண்ணியிருந்தார். ஸோ கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கலாம் என்னை பொறுத்த மட்டும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய நம்மளுக்கான முயற்சி அவர் அவர் தான் எடுத்துக்கிட்டு இருக்காரு. நம்மளோட நம்பிக்கையில தான் நம்ம இப்போதைக்கு நம்ம கொஞ்சம் சிரமம், எல்லாருக்குமே சிரமமாக தான் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. எம்டி சாரே சொல்லிட்டாரு, ஜூன் நாலு வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள், அப்புறம் உங்கள் அமௌண்ட் கண்டிப்பாக கிடைக்குன்னு சொல்லிட்டாரு. ஸோ ஒரு சிலருக்கு வந்து பொறுமை இல்லாமல் கம்ப்ளைண்ட் வரைக்கும் போயிருக்காங்கன்றப்ப நம்மளுக்கு கொஞ்சம் நினைக்கிறப்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ எல்லோரும் ஏதோ ஒரு விதத்தில் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் நம்ம தான் எப்படினாலும் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம ஏற்கனவே பண்ணணும் அப்படின்ற முடிவுக்கு தான் நம்மளே ஏதாவது ஒரு ரெடி பண்ணியிருப்போம். நீ அடுத்த மாதம் ஃபுல்லாக இருக்குது, எப்படி சமாளிக்க போகிறோன்னு தெரியல. இருந்தாலும் சமாளிக்கணும். அதுக்காக இவ்வளோ தூரம் இறங்க வேண்டிய இது இல்லைன்னு நினைக்கிறேன். நாளைக்கு மே ஒன்று, எல்லாருக்கும் தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்கள். எல்லாருமேவும் கண்டிப்பாக ஏதோ ஒரு நம்ம வழியில் முன்னேறுவோம். அதாவது இதில் நம்மளுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை எடுத்து நம்ம அதிலேயும் முன்னேறி வருவோம் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. Thanks to all system members.